திரையுலகத்துல நீங்க பாடின முதல் பாட்டு எது சார்?
அதுதான் 1946 கிருஷ்ண விஜயம்னு ஒரு படம் எடுத்தாங்க. டைரக்டர் சுந்தரராவ் நட்கன்னி. அப்போ முதல் மியூசிக் டைரக்டர் எனக்கு பாட்டை சொல்லி கொடுத்தவர் காலம் சென்ற எனது அருமை அண்ணன் எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்கள்.
சார் எப்படி சார் அப்ப பாடின மாதிரியே இப்பவும் பாடிட்டு இருக்கீங்க?
அதுமா சாரீரத்துல தியாகராஜ சுவாமிகள் பாடியிருக்காங்க, கீர்த்தனையில பாடியிருக்காங்கம்மா. நாபி ஹிருத் கண்ட ரசன, அடிவயத்திலிருந்து வரணும் நாதம். அந்த நாதம் அங்கிருந்து கிளம்பி ஹிருதயத்தோடு கலந்து கண்டத்துல வந்து நாசியோட முடியணும். அது என்ன அப்படின்னு பார்த்தா சுருக்கமா ஓம் அப்படின்னு சொல்றது. இந்த அகில உலகமே இந்த ஓம்காரத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஓம்காரத்தை எப்படி சொல்றது? வெறும் பாருங்க, அடி வயிற்றுலே சொல்லி பார்க்கலாம். ஓ அசிங்கமா இருக்கு. ஹிருதயத்துல கலந்து ஓ கொடுக்கணும். இதே இங்கே சொல்லும் போது ஓ வருது. நாசில்ல வெறும் நாசில சொல்லலாம் ஓ இருக்கு. இங்கே நாலும் கலந்தா ஓ. அதுதாம்மா வெங்கலநாதம்னு சொல்லுவாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல போனோம்னா அந்த மணி கண்டாமணி அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அவ்வளவு சுகம் இருக்குமா. அது மாதிரிதான் கண்டசாலா பாடுற மாதிரி கண்டாமணி மாதிரி வரணுமா நாதம். அந்த நாதம் தான் எல்லா மனசுலையும் போய் புகும். இந்த TMS அலை வந்து முதல்ல எனக்கு பாகவதர் அலை தான் இருந்தது. பாகவதர் மாதிரி பாடுவாரப்பா, அதனால இவரை படத்துல பாட வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதே ஸ்டைல தான் என்ன பாடுவாங்க. ராமநாத ஐயர் இருக்கானே என்கிறது அருமை அண்ணன், அவரு சிறந்த மியூசிக் டைரக்டர். கர்நாடகத்திலிருந்து அந்த முறை மாறாம சங்கீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர். ஒரு சிந்தனை செய் மனமே அம்பிகாவதியில கேட்டார். அதுல கலப்படம் இல்லாத ஒரு அசல் கல்யாணி ராகம் அது முறையோடு அவர் கொடுத்தாரு. ஒரு வசந்தம் இல்லை போலே வந்து அவருடைய என்ன அபூர்வ ஞானம். மனநிலையிலே என்னட்டு பாகவதரை வச்சு பாட வச்சாராம் அவர்.
சார் ஒரு லைன் பாடுங்களேன் சார் எங்களுக்காக.
இதுமா பாடலாமா?
வசந்த முல்லை போலே வந்து
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா.
சிவாஜிக்கு நீங்க உயிர் கொடுத்தீங்க. அந்த
ஆமா, அது நான் சொல்ல மாட்டேன், அவர் நடிச்சதுனால எனக்கு புகழ் வந்தது.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
நான் ஒண்ணு சொல்றேம்மா, எம்ஜிஆருக்கும் பாடி இருக்கேன், சிவாஜிக்கும் பாடி இருக்கேன். எம்ஜிஆருக்கு நான் பாடினதுனால எனக்கு பேர் வந்தது, சிவாஜிக்கு பாடினதுனால சிவாஜிக்கு பேர் வந்தது. ஏன்னா சிவாஜி கிட்ட என்னுடைய பாட்டு அவர் பாட்டா மாறிடுச்சு. எம்ஜிஆர் செஞ்ச ஒரு அந்த ஒரு சலனங்கள்லாம், அந்த ஸ்டைல்கள் எல்லாம் எனக்கு பேரை கொடுத்தது.
அப்படியா சார்?
அதுதான்மா ரெண்டு பேரையும் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரையும் என்னுடைய ஹிருதயத்துல வச்சுக்கிட்டு இருக்கேம்மா. என்னுடைய சாரீரத்துல கள்ள தொண்டையில பாட வராது. எவ்வளவு பேசில வந்தாலும் எவ்வளவு மேல போனாலும் நேச்சுரலான ஒரு சத்தம் இருக்கிறதுனால அதை உணர்ந்து உணர்ந்து அனுபவிச்சு பாடுறது. அப்படி இந்த பாவம்ங்கிறது எப்படி வந்தது? நாம பேசக்கூடிய மேட்டர்லயே நாம ஒன்றிட்டோம்னா அந்த பாவம் வந்துடும். ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா, உங்களை பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குய்யா. இதே கொஞ்சம் வேகமா சொன்னா, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னா, அது மனசுல இருக்கலை. இது நான் சொன்னது, அப்பா எவ்வளவு சுகமா பேசுறாருப்பா இவரு. முதல்ல ஒரு நடிகருக்கு பாடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சிவாஜியை சந்திச்சேன். அவரை சந்திக்கிறதுக்கு தூக்கு தூக்கி டைம். அந்த தூக்கு தூக்கில நான் பாடுறதுக்காக போயிருக்கும் போது முதல்ல என்ன அந்த ப்ரொடியூசர் வந்து என்னை கான்ட்ராக்ட் பண்ணிட்டாரு. கான்ட்ராக்ட் பண்ணிட்டு ரிஹர்சலுக்காக நான் போயிருந்தேன். போயிருக்கும் போது, சார் ஒரு ப்ராப்ளம் சார், ஒரு பராசக்தி சிதம்பரம் ஜெயராமன் தான் அவர் பாடியிருக்காரு, அதனால அந்த புகழ் அவருக்கு இருக்கிறதுனால அவர் தான் தனக்கு பாடணும் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா. சிவாஜி அவர்களுக்கும் எல்லாரும் நான் அபிப்பிராயப்படுறாங்க, அதனால இந்த ப்ராப்ளம் இருக்கு, எப்படி என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னேன், ஏதோ பாடணும்னுட்டு என் தலையில் தெரிந்தா நடக்கட்டும், நான் வந்தேன், நீங்க கூப்பிட்டீங்க, அக்ரிமெண்ட் போட்டீங்க, பாடலாம்னுட்டு வந்திருக்கேன். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு ஓசியிலேயே பணம் நீங்க கொடுக்க வேணாம், ஒரு 3 பாட்டு இலவசமா பாடி கொடுக்குறேன். அந்த பாட்டை திருவாளர் சிவாஜி அவர்கள் வந்து கேட்கட்டும், கேட்டு அவருக்கு பிடித்தால் நான் பாடுறேன், இல்லைன்னா ராஷ்டிர பாஷா வரை ஹிந்தி படிச்சிருக்கேன், SSLC வரை இங்கிலீஷ் படிச்சிருக்கேன், எனக்கு புக் கீப்பிங் வந்து செகண்ட் லாங்குவேஜ், நான் ஒரு ஆடிட்டரா கூட நான் ஒர்க் பண்ணிடுறேன், அவ்வளவு ஞானம் இருக்கு, எங்கேயாவது ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுறோம் போறோம் அப்படின்னு சொன்னேம்மா. அப்படி சந்திக்கக்கூடிய நேரம் பாட்டு 3 பாட்டு எடுத்தாச்சு. எடுத்த 3 பாட்டு என்ன பாட்டு? சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே சூரியனும் உமையே உமரியே சுந்தரி சௌந்தரி, அந்த ஒரு பாட்டு. கண்டால் கொள்ளும் விஷமாம் கட்டழகு மங்கையரே,
அப்பா.
3 கட்ட சுத்தி அந்த பெண்களை நம்பாதேன்னு ஒரு பாட்டு.
<laughs>
அப்புறம் அது மாத்திரம் ஏறாத மலைதனிலே என்ன பாட்டு போடுத்தான் திமி திமி தந்த கோனாரே,
ஒரு தம் பிடிச்சு பாடுற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி 3 பாட்டும் பாடியாச்ச அவங்க வந்திருந்தாங்க. ஏன்னா ஒரு ரொம்ப ரெஸ்பெக்ட் நான் கொடுக்கணும்னா அவரை காட்டிலும் 6 வயசு நான் பெரியவன். இருந்தாலும் அந்த மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரியதல்லவா. அதனால சிவாஜி அவர்களே வாங்க போங்கன்ட்டு தான் நான் எப்போதுமே நினைப்பேன். ஏன்னா இன்னைக்கு அகில உலகத்திலே ஒரு சிறந்த நடிகர் இருக்காருன்னா நம்ம தமிழ்நாடு செய்த தவ பையன் ஒரு சிவாஜி அவர்கள் தான். அவர்களுக்கு நான் பாடியிருக்கேங்கிற ஒரு பெருமை இருக்கே, அவருக்கு மேல நான் ரொம்ப பெருமையா நினைப்பேன். அந்த ஒரு பாக்கியத்துல நான் இருந்துகிட்டு இருக்கேன். அப்ப முத முத இந்த 3 பாட்டையும் அவர் என்ன நினைச்சிருக்காரு, பராசக்தி கணேசனுக்கு சிதம்பரம் ஜெயராமன் பாடணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்துல இருந்தாங்க. அதனால பராசக்தி ரொம்ப நல்லா ஓடிருச்சு. அது அவங்க நினைக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. இந்த குரலை கேட்டதுக்கு அப்புறம் என்ன மரியாதை வருதுன்னுட்டு நான் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். பக்கத்துல எனது அருமை அண்ணன் ராமநாதையர் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. முதல்ல வந்தது சுந்தரி சௌந்தரி. அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு அப்படியே தாளம் போட்டு கேட்டாரு. பெண்களை நம்ம வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இப்படி சாஞ்சி உட்கார்ந்துட்டு கொஞ்சம் நேரம் நிமிர்ந்தாரு. அப்புறம் ஏறாத மலைதனிலே பாட்டு வந்தது, போடுத்தான் திமி திமி தந்த கோனார். இது வந்த உடனே அவரே தாளம் போட ஆரம்பிச்சிட்டாரு. தாளம் போட்டு ரொம்ப ரசிக்கிறாரு. பாட்டு கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம், என்ன சாமி யார் பாடி இருக்காங்க இந்த பாட்டை அப்படின்னு கேட்டாரு. மதுரை பையன் சவுந்தரராஜன் என்னை பார்த்து என்னை கூப்பிடுறாரு. இப்ப அவர் குரல்லையே பேசுறேன். வாங்கய்யா, பக்கத்துல வாங்கய்யா, ரொம்ப நல்லா பாடி இருக்கு, இந்த படத்துல பூராவும் நீங்களே பாடுங்க அப்படின்னு முதுகலை தட்டி கொடுத்தாரு. அப்பவே ஜட்ஜ் பண்ணிட்டேன், இவருடைய குரல் எங்க இருக்கு, அடி வயிற்றுல இருந்து வருது. அதை மனசுல வச்சுக்கிட்டேன். பாடும் போதெல்லாம் அடி வயிற்றிலிருந்தே பாடணும். எனக்கு குரல் வளம் இருக்கிறதுனால இந்த சாமர்த்தியம் செல்லுபடி. இந்த குரல் வளம் முருகப்பெருமான் எனக்கு கொடுத்திருக்கலன்னா இதெல்லாம் என்னுடைய சாமர்த்தியம் எல்லாம் செல்லுபடி ஆயிருக்காது. அதுக்கப்புறம்தான் தூக்கு தூக்கிங்கிற படத்துல நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஆழ்வார்பேட்டை பிள்ளையார் கோயில் சந்தில 10 ரூபாய் ஒரு வாடகை கொடுத்து ஒரு ரூம்ல இருந்தேன் நான். ஒரு பழைய சைக்கிள்ல ஒரு போய் சுத்திட்டு சுத்திட்டு மத்தியானம் 12 மணிக்கு ஆறானா சாப்பாடு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு சுத்திக்கிட்டு இருந்தவனே, அந்த தெருவுல 10 கார் வந்து நிக்குமா. அந்த தெருவுல இருக்கிறவங்கள யாருக்காக அந்த கார் வந்து நிக்குது? ஆமா, அந்த பச்சை சைக்கிள்ல ஒரு ஆளு போயிட்டே இருக்குமே, அது தூக்கு தூக்கில பாடியிருக்கான் சவுந்தரராஜன். அவருக்காக தான் ஏன் இத்தனை கார் வந்து நிற்கிது? தூக்கு தூக்கி வருவதற்கு முன்னாடி சைக்கிள்ல கம்பெனிகளுக்கு போய் அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். தூக்கு தூக்கி படம் வந்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசர்கள் என்னை தேடி வர ஆரம்பித்து விட்டார்கள். இந்த புண்ணியம் யாருக்கு நான் சொல்றது? அந்த ராமநாதையர் மியூசிக் போட்டாரே அவருக்கும், அந்த ப்ரொடியூசர்கள் படம் எடுத்தாங்களே அவங்களுக்கும், நான் கொடுத்த பாட்டை தன்னுடைய பாட்டாகவே மாற்றி அந்த உணர்வு பாவத்தோட திருவாளர் சிவாஜி அவர்கள் நடிச்சாங்களே, அத்தனை பெருமையும் அவருக்குத்தான் சாரும். ஒரு பாட்டு பாடுறதுக்கு என்ன கூப்பிடுவாங்க, டியூன் போட்டிருப்பாங்க, எல்லாம் அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பாட்டை சொல்லி கொடுத்துட்டு எனக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்காக கூப்பிடுவாங்க. நான் போய் உட்காருவேன். உட்கார்ந்த உடனே பாட்டெல்லாம் கத்துக்கிடுவேன், இந்த டியூன்லாம் வாங்கிக்கிடுவேன். வாங்கிட்டு தென் அந்த கதாசிரியர்கிட்ட போய் உட்காருவேன். ஐயா, இந்த பாட்டினுடைய சுச்சுவேஷன் என்ன, எதுக்காக இந்த பாட்டு எந்த இடத்துல பாடுறாங்க, அவங்க சூழ்நிலை என்ன, இதெல்லாம் கேட்பேன். அப்ப அவங்க சொல்லுவாங்க. அவருடைய திருலோகச்சந்தர் சாருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, ஐயா சிவாஜியும் சுந்தரராஜனும் சின்ன வயசுல ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, இவங்க ஒன்னாவே சுத்திக்கிட்டே இருப்பாங்க. காலம் ஓடியது மாறியது, அதுல சிவாஜி கோடீஸ்வரன் ஆயிட்டாரு, சுந்தரராஜன் கார் டிரைவர் ஆயிட்டாரு. அவருக்கே கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு தன்னுடைய ஃப்ரெண்டு. ஆனா அந்த சிவாஜிக்கு எப்படி என்னன்னா, மனசை விட்டு இந்த டிரைவர்கிட்ட பேச முடியலையே, பிரஸ்டீஜ் பெரிய கோடீஸ்வரன் இல்லையே, சும்மா சாதாரணமா டிரைவர்கிட்ட பேச முடியாது, அந்த மாதிரி நிலை இருக்கு. தான் மருந்துறாரு. எவ்வளவு பிரியமா நான் வளர்ந்துகிட்டு இருந்தேனே, சரி தனியா ஒரு நாள் போய் பேசணும் அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க. ஒரு காட்டு பகுதியில போறாங்க, வண்டியை நிறுத்திடுறாங்க. உடனே பழைய நினைவிலேயே ரெண்டு பேரும் கையை கோத்துக்கிட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, மணல்ல விழுகிறாங்க. அதனப்பா அந்த காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது தானே மாங்காய் அடிச்சோம், தேங்காய் அடிச்சோம், டியூன் விரட்டிட்டு வரும்போது அந்த பக்கம் ஓடி காமிச்சோம், எப்படிப்பா எப்படியெல்லாம் வாழ்ந்தப்பா அப்படின்னு சந்தோஷமா இருந்துகிட்டு அந்த ஓடுறதுலயே மூச்சு இறக்கிக்கிட்டு இறக்கிக்கிட்டு அந்த பழைய ஞாபகம் எல்லாம் வருதப்பா அப்படின்னாங்க. பாட்டு நான் வாங்கிக்கிட்டேன். இப்ப எப்படி மூச்சு இறைச்சு பாடணுமே, அது சவுண்ட் ஆஃப் மியூசிக்ன்ட்டு ஒரு இங்கிலீஷ் படம் நான் பார்த்திருந்தேன். அப்ப எனக்கு ஒரு பேராசை அந்த படத்தை பார்க்கும்போது டயலாக் மாதிரி பேசிக்கிட்டே வர மியூசிக்ல கொண்டு போய் ஜாயின் இப்படிலாம் கொண்டு போவாங்க. அதெல்லாம் கேட்பேன். அந்த அந்த காலத்துல ஒரு சந்தோஷம் இருந்தது எனக்கு. இது மாதிரி ஒரு பாட்டு பாடுறதுக்கு எனக்கு கிடைச்சா இப்படியெல்லாம் பாடலாம்னு சொல்ல ஒரு ரியல் கலைஞனுடைய எண்ணம் இப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் விஸ்வநாதன் எனக்கு பாட்டை சொல்லி கொடுத்த உடனே, சார் டைலாக் பேசுறீங்க பாட்டா வருது, சவுண்ட் ஆஃப் மியூசிக் தானேன்னு கேட்டுவிட்டேன்.
அவருக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. ஆமாங்க அதேதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த சுச்சுவேஷன் வாங்கிக்கிட்டா ரெக்கார்டிங் போய் நின்றுட்டோம். ரெக்கார்டிங் ரூம்ல உட்காந்துருக்காங்க, சிவாஜி அண்ணார் உட்கார்ந்துருக்காரு, டைரக்டர்கள் எல்லாம் ஃபுல்லா ஒரு ரெக்கார்டிங் ரூம்ல இருக்காங்க. நான் பாடுற ரூம்ல இருந்துகிட்டு, மிஸ்டர் விஸ்வநாதன் சார் ஒன்று நான் சொன்னதுக்கு அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரூம்லயே, ரெக்கார்டிங் ரூம்லயே மட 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 மடன்னு ஓடிக்கிட்டு ஓட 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 மூச்சு இறைக்குது. மூச்சு வந்த உடனே மைக்கு சொல்ற உடனே அப்படியே அந்த மூச்சு இறைக்கிறாங்க. வந்தது திணறுது மூச்சு. சிரம பரிகாரம் அதுலயே ரெக்கார்டிங் ரூம்ல இருந்து சத்தம் வருதுமா, ஒண்டர்ஃபுல் TMS. நான் அந்த கேரக்டரோட ஒன்று போயிட்டேன். நான் தான் சிவாஜின்னு நினைச்சுக்கிறேன். அவர் எப்படி இப்படி எல்லாம் நடிப்பார், எப்படி இப்படி எல்லாம் என்ன செய்வார்ன்றது எல்லாம் நான் என் மூஞ்சியில எக்ஸ்பிரஷன் இருக்கோ இல்லையோ அதை எனக்கு தெரியாது. நான் கரெக்டா அது மாதிரி செய்வேன். அது மாதிரி செஞ்சு அந்த பாட்டை நான் கொடுத்தேன். சிவாஜி அவர்கள் இமயமலை உச்சியில போய் நின்னுட்டார்.